ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பட்டினியாக போயிருக்கேன் கல்லூரிக்கு. இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க. இன்றைக்கி அதே போல் அந்த முத்துக்குமாரா அஜித்குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க. இந்த நிகிதா சிவகாமி குடும்பத்தாலையும் அவங்க அண்ணன் ஒரு மோசடி பேர்வழி கவியரசு, அவரோட மனைவி, அவங்களோட மைத்துனர் பகத்சிங், இவங்க எல்லாமே மோசடி பண்ணி எங்களை விரட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம் இந்த இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் வந்துட்டு இவங்க மேலே எல்லார் மேலேயுமே வந்துட்டு திருமங்கலம், கரூர் சைடு, கோயம்புத்தூர், மெட்ராஸ் இப்படி பல இடங்கள்ல அவங்க மேலே கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுகளெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி அந்த பகத்சிங் அப்படிங்கிறவன் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இருக்கும்னு நினைக்கிறேன். உசிலம்பட்டி பக்கம் கல்லூத்து பெருமாள்வட்டி அப்படிங்கிற பகுதியை சார்ந்த ஒரு நபர்கிட்ட வந்துட்டு பெட்ரோல் பங்க் லைசன்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட எட்டு லட்ச ரூபா அப்புறம் மோசடி பண்ணிருக்காங்க. ஏற்கனவே பல இடங்களில் மோசடி பண்ணி கோடிக்கணக்கில் பணத்தை சுருட்டிக்கிட்டு எங்களை எல்லாம் விரட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த ஐந்து ஆறு ஆண்டுகள் கழித்து அவங்க வந்துட்டு மோசடி பண்ணியிருக்காங்க. இதுகள் எல்லாமே வந்துட்டு இவங்க திட்டமிட்டு செஞ்ச சதி அல்லது மோசடி தான்.
எதை வச்சு, அதாவது யாரை வச்சு சொல்லி காசு வாங்குறாங்க?
சரி, இப்போ இவங்க
அதாவது மேலதிகாரி யாராவது தெரியும் எனக்கு, இதை வச்சு நான் வாங்கி தரேன்னு சொல்லி தானே வாங்கியிருப்பாங்க.
டெப்டி சிஎம் சொல்லி வாங்கினாங்களா?
அதாவது அன்னைக்கு அவங்க டைரெக்டாக வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு கேகேஎஸ்ஆர்கே வந்துட்டு நம்ம தான் இப்போ இருபது சீட்டு கொடுக்குறோம், அவங்களே நம்மகிட்ட தான் வந்துட்டு அப்ரோச் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு நம்மளை மேலிடத்துல சிஎம், சிஎம்மோட பிஏ, டெப்டி சிஎம் அவங்களோட பிஏ இவங்ககிட்ட நேரடியாக நம்மளுக்கு லிங்க் இருக்குது. அதாவது டைரெக்டாக அவங்க சிஎம்கிட்டையும் டெப்டி சிஎம்கிட்டேயும் தான் ஒரு நெருக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி இரண்டே நாளில் வந்துட்டு உங்களுக்கு வேலை
இது எந்த வருடம்?
பதினொன்று பத்து பதினொன்று
ரெண்டாயிரத்தி பத்து பத்து கடைசியில் அந்த இதில் வந்துட்டு கெ வேலை இது கிடைக்கல, பணத்தை இழந்துட்டோம் அப்படின்னதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பெட்டிஷன் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்பிகிட்ட வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதன் மீது வந்துட்டு அது அவ்வளோதான், அப்படியே கடை
இல்லை, அப்போ ஏன் கேஸை நீங்கள் கண்டினியூ பண்ணலையா? அந்த மாதிரி இழப்பீடு ஆயிருக்கு.
வழக்கோட.
பணம் கொடுத்ததுக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாவது எவிடன்ஸ் இருந்தால் தான் நாங்கள் அதை ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போலீஸில் வந்துட்டு தகவல் தெரிவிச்சிட்டாங்க.
எழுத்துப்பூர்வமாக எதுவும் நீங்கள் அவங்கள்ட்ட பணம் கொடுக்குறப்ப?
எதுவுமே கொடுக்கல, எழுத்துப்பூர்வமாக எதுவுமே கொடுக்கல. அடுத்து மேலும் எனக்கு வந்துட்டு உண்மையை இப்போ உங்களுக்கு சொன்னபடி வந்துட்டு உணவுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு சூழல். அதனால் என்னால் போலீஸை வந்துட்டு அந்த வழக்குகளை தொடர்வதற்கு என்னால் இயலவில்லை.
இப்போ இவங்க மேலே எத்தனை வழக்குகள் இருக்கும் சார்? இவங்ககிட்ட இவங்களுக்கு எத்தனை?